வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு நிலத்தை வந்து விதை விதைச்சதுக்கப்புறம் தான் பார்த்துருப்பீங்க. விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி அதை தயார் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஓ அப்படியாம்மா, பார்க்கலாமே. அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
இங்கே பாருங்கள், என்ன காட்டில் மாட்டு சாணம் கொண்டாந்து கொட்டி வச்சுருக்காங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்மா. ம் சொல்லுங்கம்மா.
இந்த மாட்டு சாணம் இருக்குங்களா, அது ஒரு பக்கம் கொட்டி அதெல்லாம் இத்து போனதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டில் டேட்ரு விட்டு கொண்டாந்து ஒவ்வொரு டேட்ரு ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட இடத்து கேப்பு கேப்பு விட்டு கொட்டிக்குவாங்க.
அப்படியாம்மா?
அதை கொட்டி வச்சோடனேயே மழை பெய்யுட்டுன்ட்டு மழை பெய்யுங்காட்டி கொண்டாந்து கொட்டி வச்சுக்கணும்.
ம்.
கொட்டி வச்சிட்டோடனேயே மழை பெஞ்சோடனேயே அதெல்லாம் இறச்சி இறச்சி விட்டு உழவு ஓட்டிடணும். இறச்சி விட்டு உழவு ஓட்டாமல் விட்டோம்னா மறுக்கா மழை வந்ததுன்னா அதெல்லாம் அடிச்சு டிச்சு கொண்டு போயிடும். விதை போட்டதுக்கே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
ஆம்.
அதனால் அதனால் அது இறச்சோடனே உழவு ஓட்டிக்கணும்.
ம்.
ஓட்டிக்கிட்டோம்னா அந்த நிலமும் ஆறி கரெக்டாக வெள்ளாமை வைக்கிறதுக்கு தயாராகி கரெக்டாக இருக்கும். வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணணுமானா இல்லை, தேவையில்லை. மூணு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணால் போதும். குப்பை கொட்டி உழவு ஓட்டணும். ஆனால் உழவு வருஷம் வருஷம் ஓட்டணும். குப்பை மூணு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டால் போதும். இடமும் சூப்பராக தயாராகிரும். இயற்கையான உரம் கிடச்ச மாதிரி இருக்கும். நம்ம என்னென்ன வெள்ளாமை வைக்கிறோமோ அந்த நமக்கு தேவையான வெள்ளாமை வச்சுக்கலாம். வந்து இடமும் மண்ணும் கெட்டு போகாது, செடியும் ஆரோக்கியமாக வரும். நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா செடியும் வள வளரும், காய் காய்க்கும், சூப்பராக இருக்கும்.
ஓ அப்படியாம்மா, சூப்பர்மா. நல்லா இருக்கும்ல காய் காய்க்கும்போது.
ம் ம் இந்த குப்பை நானே இறைச்சிருக்கேன் தெரியுமாம்மா?
ஓ அப்படிங்களா, சரி சரிங்கம்மா.
நிஜந்தாம்மா.
சரி சரி.
அந்த காரச்சட்டி கூடை இருக்கும், அதில் போட்டு இறைப்பாங்க.
ஓ சூப்பர்மா.
ம்.